எல்லோருக்கும் எல்லாம் வளமும் செல்வமும் புகழும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி உங்கள் அபிமானமான ஜோதிடர் KM ரவிக்குமாரின் அன்பு வணக்கங்கள். 2026ஆம் ஆண்டு தைப்பொங்கல் திருநாளின் அனைத்து தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். சிம்மராசியை பற்றி நாம் காண்கிருக்கின்றோம். முதல் முறையாக இந்த சேனலை பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கங்க. சிம்மராசி magam, pooram, uthiram முதல் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு அமையக்கூடியதுதான் சிம்மராசி. காலச்சக்கரத்தின் ஐந்தாம் ராசி ஆகும். சிம்மம் என்றாலே சூரிய பகவானுடைய ஆதிக்கம் செலுத்தும் ராசி. சிம்ம ராசியில் எந்த ஒரு கிரகமும் ஆட்சி நிலை உச்சநிலை அடைவதில்லை சூரிய பகவானை தவிர. சூரிய பகவான் ஆட்சி பெறும் ராசி. மற்ற எந்த ஒரு கிரகமும் நீச்சமோ உச்சமோ அடையாமல் தனது சொந்த கட்டுப்பாட்டில் சூரிய பகவானுடைய ஆதிக்கம் செலுத்தும் ராசி தான் சிம்ம ராசி. அதனால தான் 12 ராசிகளிலேயே சிம்ம ராசிக்கு மட்டும் நம்ம ஒரு தனிமையான ஒரு முக்கியத்துவம், ஒரு பவர்ஃபுல்லான ராசின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம சிம்மம் என்பது பார்க்கும்போது சிம்ம ராசியில் பிறந்தவங்க நீங்கள் எங்கே நின்னாலும் ஒரு தனித்துவம் உங்ககிட்ட இருக்கும், ஆளுமை இருக்கும், திறமையான வார்த்தைகள் இருக்கும், கம்பீரமான சொற்கள் பேசக்கூடியவங்க, ஒரு முடிவு எடுத்துட்டா அந்த முடிவுல நிலைப்பாட்டில் நிற்கக்கூடியவங்க. அது நல்லதோ கெட்டதோ நம்ம மனசுல பட்டது பேசிடலாம். சில பேர் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு கருத்து சொல்றதுக்கு இது சொன்னா தப்பா நினைச்சுக்குவாங்களோ, இது சொன்னா அப்படி போயிருமோ, இல்லை ஏதாவது அவங்க நினைச்சிட்டு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பேச வரக்கூடிய கருத்துக்களை நிறைய பேர் பேசாமையே அவங்க மனசுக்குள்ள பேசி நினச்சிக்கிட்டு அந்தாண்ட போய் சொல்லுவாங்க. நான் இந்த மாதிரி சொல்லலாம்னு நினச்சிருந்தேன், இப்படி பேசலாம்னு முடிவு பண்ணியிருந்தேன், ஆனால் எங்களால் அது பேச முடியல, நாம் சொன்னால் அவங்க ஏதாவது நம்ம வார்த்தையில கேட்பாங்களா அப்படிங்கிற எண்ணத்தில் வந்துட்டுன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் இந்த சிம்ம ராசியாரை பொறுத்தவங்களுக்கு அப்படி இல்லை. அவங்க கேட்டால் என்ன, கேட்கலனா என்ன, நம்ம மனசுக்கு பட்டதை நம்ம பேசிடலாம் அப்படின்னு பேசக்கூடியதில் இவங்க ஒரு தனித்துவம் படைத்தவங்க தான் இந்த சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசியை பொறுத்தளவுக்குமே அதுலேயும் குறிப்பாக மக நட்சத்திரம் உள்ளவங்களுக்கு மிகவும் தைரியம் அதிகம், தன்னம்பிக்கை அதிகம், எந்த ஒரு விதத்திலையும் போராடணுங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து அவங்ககிட்ட அதிகம். uthiram முதல் பாதத்தில், uthiram என்பது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரிய பகவானுடைய நட்சத்திரத்துல யாரெல்லாம் சிம்மராசி பெற்றிருக்கிறாங்களோ அவங்கள பொறுத்தளவுக்குமே அரசாங்கத்திலையும் இல்லை சொந்த பிஸ்னஸ்லையும் நாம் அடுத்தவங்களுக்கு பதில் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து எப்பயுமே அவங்க தெளிவாக இருக்கக்கூடியவங்க. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும், நாம 10 பேர்த்துக்கு வேலை கொடுக்குற முதலாளியாக இருக்கணும், இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள். அதாவது அவங்க சக்சஸ் பண்ணிட்டாங்களோ இல்லையோ, ஆனால் அதுக்கு தகுந்த முயற்சியாவது பண்ணணும், அந்த ஆசையாவது அவங்க மனசுக்குள்ள பரிபூர்ணமாக இருக்கும்.
அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து பார்க்கும்போது என்னென்னு கேட்டீங்கன்னா, கொஞ்ச காலமாகவே சோதனை காலமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்னைக்கு சந்திரனுக்கு சிம்மத்துக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அஷ்டமத்த சனி நடந்துட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு கோச்சார பலனா இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடியது இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உங்களுக்காகிய 6ஆம் இடத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன், சுக்கிரன் 4 கிரகங்களும் சேர்க்கை பற்று உட்கார்ந்திருக்கிறார். சத்ரு, ரோகம், எதிரி, பீடை என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல இந்த சிம்ம ராசி பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு எதிரிகளுக்கு பஞ்சமே இல்லை. நம்ம பேசுகிற கருத்துக்களையோ நம்ம செஞ்ச உதவினாலேயோ உங்ககிட்டயே உதவி எதிர்பார்த்துட்டு உங்கள் உழைப்பையே வாங்கிக்கிட்டு இன்னைக்கு உங்களையே எதிர்க்கிற அளவுக்கெல்லாம் கூட சில சூழ்நிலையெல்லாம் நீங்கள் சந்திச்சுட்டு தான் இருக்கணும். முக்கியமாக உறவு முறையிலால சில சலிப்புகள் வந்துடும். கடனே வேண்டாம், கடனே படக்கூடாதுன்னு நினைச்சவங்கெல்லாம் இப்போ கடன் பட்டிருப்பீங்க. சில பேர் வாங்கின கடனை எப்படா கட்டுறது, எந்த விதத்தில் நம்ம அதை வந்து ஒரு முடிவு கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு மனப்போராட்டம் இருக்கும். ஏன்னா நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். நம்ம யாருக்கிட்டையுமே ஒரு வார்த்தையை பேசிட்டோம்னா அந்த வார்த்தையை வந்து நம்ம காப்பாற்றி ஆகணுங்கிறதுல இந்த சிம்மராசிக்காரங்க ரொம்ப தெளிவு நீங்கள். ஆனால் அப்படிப்பட்ட உங்களுக்கு சில இடத்துல சோதனைகள் கொடுத்துருச்சு. சோதனை மட்டுமல்ல, நீங்கள் வந்து ஒரு பூமி வாங்கலாம், இல்லை ஒரு வீடு கட்டலாம். இப்படிப்பட்ட எடுத்த முயற்சிகளுக்கும் நீங்கள் எண்ணியது ஒரு விதம், நடந்தது ஒரு விதம். உங்க மனசுல ஆரம்பிக்கும் போது ஒரு திட்டம் இருந்தது, முடிக்கும் போது ஒரு திட்டமாக அது மாறி போயிருச்சு. அப்போ அதனாலையும் நீங்க வந்து சில காலத்துல சில மன உளைச்சல்களை நீங்க சந்திச்சிட்டீங்க. உங்க மன உளைச்சலுக்கு முக்கிய காரணமே உங்களை சுத்தி இருக்கிற நண்பர்கள், உறவுகள், உங்க ரத்த வழியில் இருக்கிற சொந்த பந்தங்கள். இதனால கொஞ்சம் ரொம்ப மன உளைச்சல் இந்த சிம்மராசிக்காரங்களை வாட்டி வதக்கி எடுத்துருச்சு. அப்ப இப்போ உங்களை நடந்துட்டு இருக்கிறது பூராமே அதாவது வந்து அஷ்டமத்த சனி காலமா இருக்கு. இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல உங்களுடையமான வந்து இந்த சூரியனும் செவ்வாயினுடையமான சூரிய மங்கள யோகத்தால 6ஆம் இடத்துல இருக்கும்போது என்னன்னா, உங்களுக்கு இப்போ ஒரு பிளஸ் கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருந்தாலும், எவ்வளவு பெரிய மறைமுகமான சதிகள் நடந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு சுத்தி நீங்க அதை பத்தியெல்லாம் இப்போ நீங்க வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. தானா அவங்கவங்க ஒதுங்கிடுவாங்க. அதுக்கான ஒரு சப்போர்ட்டிவா கொடுக்குற நேரம் இந்த சூரிய பகவானுடைய அமைப்பு. செவ்வாய் பகவான் சூரிய மங்கள யோகம் 6ஆம் இடத்தில் அமைந்திருப்பது உங்களுக்கு ஒரு விதத்துல நல்ல ஒரு பிரச்சனையிலிருந்து விடுபடும் காலம். ஆரோக்கியங்களுக்கு நல்ல முக்கியத்துவத்தை கொடுங்க. நல்ல முறையில் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாக உங்களை மற்றதை பற்றி மற்றவங்களை கவனிக்கிறதை விட உங்களை கவனிச்சுக்கங்க. நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுங்க, மிகவும் அருமையாக இருக்கும். அதே போல உங்களுக்கு வந்து பார்க்கும்போது குடும்ப ரீதியாக மன உளைச்சல்கள் நிறைய இருக்கும். குடும்ப ரீதியாக நாம போராடிட்டு இருக்கிறோம், நம்மளால அடுத்தவங்களுக்கு பலன் இருக்குதே, அடுத்தவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா கூட அவங்க இதை பண்ணுப்பான்னு சொன்னா அவங்க நல்லா பண்ணிட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்க, நம்ம வார்த்தை அவங்களுக்கு பயன்படுது, நமக்கு பயன்படலை, நம்ம மக்கள் கேட்கல, நம்ம பிள்ளைங்க நம்ம சொல்ற வார்த்தையை எடுத்துக்கல அப்படிங்கிற ஒரு மன உளைச்சல் வந்து இப்ப இந்த சிம்மராசியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காரணம், உங்க மனதில் பட்டதை நீங்க வெளிப்படையா பேசக்கூடியவங்க. அந்த வெளிப்படையான ஒரு தோற்றம், வெளிப்படையான வார்த்தைகள் சில பேர்த்துக்கு நன்மையா கூட அது போய் சேரும். ஆனா அந்த நன்மைக்கு நீங்க காரணம்னு சொல்லவே மாட்டாங்க. உங்களை முதல்ல பாராட்ட மாட்டாங்க, குறை வேணா ஈஸியா சொல்லிடுவாங்க உங்க மேல. பாராட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பாராட்டு எதிர்பார்த்து நீங்களும் எந்த காரியம் பண்ண மாட்டீங்க. உங்களுடையமான ஒரு டைமை பொறுத்தளவுக்கும் இப்போ உங்களுக்கு சமீப காலகட்டத்திலேருந்தே ஏதாவது ஒன்று தொடங்கணும், ஏதாவது ஒன்று செய்யணும், நம்ம எப்படியாவது நம்ம இதிலிருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிற மனதளவில் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை வச்சுக்கிட்டு தான் இப்போ நீங்கள் போராடிட்டு இருக்கக்கூடிய டைமாக இருக்குது இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ நடந்துட்டு இருக்கிற டைம். சரி, இப்போ உங்களுக்கு வரக்கூடிய இந்த தை மாத பலனாக வந்து உங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுல இருந்து நமக்கு ஏதாவது விடுபடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அந்த வாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்? உங்களுடைய நண்பர்கள்கிட்டயோ இல்லை நீங்கள் ஏமாந்த இடத்துலையா உறவுகளாலேயோ இல்லை, உங்ககிட்ட தான் நீங்கள் தான் முயற்சி எடுத்து உங்களுடைய மனசளவில் நீங்கள் போராடி இப்போ ஒரு சில காரியங்களை நீங்கள் செய்தாகணும். உங்கள் முதலீடு அனைத்துமே இப்போ முக்கியமாக கொண்டு போய் முதல் செலுத்தலாம், நம்ம எதிர்கால தேவைக்காக நம்ம ஒன்று உருவாக்கலாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போய் வண்டி, வாகனம், இரும்பு, இயந்திரங்கள் அந்த மாதிரி இடத்துல போட்டீங்கன்னா உங்களுக்கு வீடு வந்து சேராது. நீங்கள் பண்ணக்கூடியது தங்கத்தில் முதலீடு பண்ணலாம், நல்ல ஒரு டெபாசிட் பண்ணி ஒரு பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு இடத்துல நீங்கள் இந்த வழியில எந்த விதத்துலையும் நமக்கு பிரச்சனை வராது அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல தான் உங்க முதல் செலுத்து நம்ம ஒளிஞ்சு ஒருத்தர் நம்ம நல்லா பழகுறாங்க, அவங்க நம்பிக்கையாக இருப்பாங்க, நாம அவங்க கிட்ட கொடுத்து வாங்கிக்கலாம், ஒரு 6 மாசம் கழிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஒரு பைனான்ஸ் ரீதியாக, அதாவது பொருளாதாரத்தை குடுக்கல் வாங்கல் பண்ணீங்கன்னா நிச்சயமா சொல்றேங்க, உங்களுக்கு அது ஒரு ஏமாற்றத்துல முடிகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்போ உங்களுக்கு நண்பன் கூட எதிரியாகலாம், நல்லா பழகிட்டு இருக்கிறவங்க தான் பகையாளியே ஆகக்கூடிய நேரம் இருக்கு. அப்ப அந்த மாதிரி நேரத்துல உங்களுக்கு பொறுத்தவரைக்கும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த உறவாக இருந்தாலும் ஒரு லிமிட் வேணும், நட்பாக இருந்தாலும் ஒரு அளவு வச்சிருக்கணும். அந்த அளவை கொண்டு நீங்க மெயின்டைன் பண்ணா மட்டும்தான் இந்த சிம்மராசிக்காரர்கள் வரும் காலத்துல உங்களால சாதிக்க முடியும், உங்களால ஒரு முழுமையான முயற்சிகளை எடுக்க முடியும். அப்போ உங்களுடைய முதலீட உங்க திட்டமிடுதல் எப்படி இருக்கணும்னா ஒரு சேஃப்டியா இருக்குது, இது எந்த விதத்திலுமே நமக்கு ஒரு தொந்தரவு கொடுக்காது அப்படிங்கிறத நினைச்சு பார்த்து நீங்கள் ஒரு திட்டமிடுதல் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. அதே போல உங்களுக்கு சிம்மராசி உள்ள நீங்கள் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இப்போ புதுமையாக ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாதம் முடிந்ததுக்கு பிறகு உங்களுக்கு நீங்கள் தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த தை மாதத்துல ஒரு சில விஷயங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வழிப்பிறக்கும், நீங்க போராடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மனதில் வந்து அந்த எண்ணங்கள் உதிக்கும் நேரம் இந்த நேரம். ஆனால் செயல்படுத்துகிற நேரம் உங்களுக்கு வருங்காலத்தில் அடுத்த மாத பலன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக கிடைக்கும். ஆனால் உங்களுடையமான ஒரு நேர காலகட்டத்தில் இப்போ நீங்கள் இது வரைக்கும் சந்திச்சிருந்தாலும் நம்ம முன்ன சொன்ன மாதிரி ஆரோக்கியங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துக்கங்க. மற்றபடி உங்களுடைய ராசி பலன் மிகப்பெரிய ஒரு சாதனைக்குரிய ஒரு நேரமாக இருக்கு, சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கு. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் பொறுத்தளவுக்குமே இப்போ அதாவது வந்து உறவுகளால் பாதிக்கப்பட்டதும் இல்லாமல் உங்களுடைய வாரிசுதாரர்கள் மூலியமா உங்களுடைய மன வகையிலையும் கொஞ்சம் மன உளைச்சல்கள் எல்லாம் இப்போ நீங்கள் சந்திச்சுட்டு தான் இருப்பீங்க. அடுத்தபடி பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு புதுசாக அதாவது வந்து ஏதாவது ஒரு வாகனங்கள் வாங்கலாங்கிற எண்ணங்கள் ஏதாவது இருந்தால் இப்பத்தி தள்ளி போட்டுருங்க. இப்போ அதாவது ஏற்கனவே இருக்கிற வாகனங்களை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். புதுமையாக காரு, பைக்கு இந்த மாதிரி வாங்கலாம் அப்படிங்கிறது இந்த முக்கியமாக அது இந்த தை மாசத்துல உங்களுக்கு அது வேண்டாம். நீங்கள் அதற்கு பிறகு எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு முடிவெடுங்க, அதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்துங்க. நல்ல விதமான முறையில் வந்து உங்களுக்கு ஒரு சக்சஸ் ஆகக்கூடிய யோகம் என்பது உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. இப்போ நான் உங்களுக்கு சொல்லி உங்களுடைய இது முக்கியமாக நீங்கள் ஒரு முடிவெடுக்கிற இந்த சிம்ம ராசியாரை பொறுத்தளவுக்கும் நீங்கள் ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை தெளிவாக நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவெடுங்க. உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். கீழே என்னுடைய மொபைல் நம்பர் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேக டவுட் இருந்தால் நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.